Hi guys, welcome to my channel. ரொம்ப நாள் கழித்து நம்ம இன்றைக்கி லாங் வீடியோ போடுறோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நான் ரீசெண்டாக வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன் ஓடிஜி வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு. நம்ம ஓடிஜி எதுக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னாக்கா, நியூ பிஸ்னஸ்க்காக தான் நான் வாங்கியிருக்கேன். அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ நான் எதுக்காக வந்து நான் பேசுகிறேன் அப்படின்னாக்கா, நமக்கு வந்து ஒரு சகோதரர், சகோதரர் இல்லை, ஒரு ஐயா, என்ன அதாவது என்னுடைய அப்பா ஏஜ் இருக்கும் அவருக்கு. அவர் என்னன்னாக்கா நம்மளை பார்க்குறதுக்காக, என்னை பார்க்குறதுக்காக வந்திருந்தார். அவர் வரும்போது என்னென்ன வாங்கிட்டு வந்தார் அப்படின்னாக்கா, அவர் எங்கேருந்து வந்தார் ஃபஸ்ட்டு அப்படின்னாக்கா, அவர் வந்து பாம்பன் அங்கேருந்து வந்திருக்காரு. வாட்ஸ்அப்பில் வந்து ரெண்டு மூணு வாட்டி எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு. நானும் அவர்கிட்ட ஒரு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பேசியிருக்கேன் அவர்கிட்ட. மெ வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுவார். அதை வந்து எனக்கு பார்க்குறதுக்கான நேரங்கள் வந்து இருக்காது. ஏன்னா வந்து உங்களுக்கு தெரியும் என்னுடைய குடும்ப சூழ்நிலை என்னங்கிறது வந்து தெரியும். அதனால் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து நான் எப்பயாவது பார்ப்பேன். பார்த்துட்டு சரின்னு சொல்லி நான் விட்டுருவேன். அதே போல் அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரம்ஜானுக்கு முன்னாடி, ரம்ஜானுக்கு ஒரு மூணு ஒரு three days four days before அவர் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பணம் வந்துச்சுங்க. அது யார் அனுப்புனாங்கன்னே எனக்கு தெரியல. நான் வந்து சரி யாரோ தப் தவறுதலாக நமக்கு அனுப்பிட்டாங்க போல இருக்கு, ஒரு வேளை பேங்க்லேருந்து கால் பண்ணாக்கா அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம கொடுத்துடணும், யார் அனுப்புனாங்கன்னே தெரியல அப்படின்னுட்டு எனக்கு வந்த அமௌண்ட்டை வந்து நான் அப்படியே சரி என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், பெருநாள்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டே இருந்தேன். அப்போ கூட நான் வந்து என்னோடய சிஸ்டர்கிட்ட சொன்னேன், யாருன்னே தெரியல, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பணம் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ரம்ஜான்லாம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு மூணு நாலு நாள் முன்னாடி, நாலு நாள் நாலு நாள் இருக்கும், எப்படியும் ஃபோர் டேஸ் இருக்கும். நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து அந்த ஐயா வந்து வந்திருந்தார். அவர் வந்து என்னன்னாக்கா பெருங்குடி எங்கள் கடைக்கட்டை வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணார். அம்மா இந்த மாதிரி நான் பெருங்குடியில் தான் இருக்கிறேன், உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னாரு. ஆனால் அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஊரில் இங்கே இல்லை, நான் வெளி வேலையாக கொஞ்சம் வெளியில் போயிட்டேன். அப்புறமா என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, உங்கள் கடைக்கட்டை தான் நிற்கிறேன், நான் வந்து திரும்ப ஊருக்கு போகணும். அவர் எங்கேருந்து வந்திருக்காருன்னா பாம்பன்லேருந்து வந்திருக்காரு. அப்புறமா சொன்னார், நீங்கள் எங்கெங்க ஐயா போயிட்டு வந்தீங்க அப்படின்னு அவர் சொன்னார், பாரிஸ்லாம் போயிட்டு, பாரிஸ்னால் இங்கே மண்ணடின்னு சொல்லுவாங்க, மண்ணடி தாம்மா நான் எங்க சொந்தக்காரங்க வந்து அங்க தான் இருக்கிறாங்க. அங்க போயிட்டு தாம்மா நான் வந்து உங்கள பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். அப்படின்னு என்னோட வீடியோஸ்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. என்னோட வீடியோஸ்லாம் பார்த்து நெறைய பிடிச்சு போனதுனால, அவர் என்னோட வீடியோஸ்லாம் ரெகுலரா பார்ப்பாங்களாம். அதே போல நெறைய சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட வீடியோஸ் வந்து நெறைய லைக் பண்ணி பார்க்குறாங்க. எதனால அப்படின்னாக்கா, நம்ப வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் ரிலேட்டடா, அ மோட்டிவேஷனல் ஸ்பீச்சு, அப்புறம் நன் என்னுடைய லைஃப்ல அதாவது நம்ப எப்படி வந்து ஃபேமிலிய ரன் பண்றோம், அந்த மாரி வீடியோஸ் தான் நான் மோஸ்ட்லி போடுவேன். அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து பிடிக்க பிடிச்சதுனால என்னுடைய சேனல வந்து பார்ப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப எளிமையா தாங்க இருப்பேன். அதாவது நான் எனக்கு எளிமையா இருக்கிறது வந்து புடிக்கும் எனக்கு. அ அது வந்து நான் வளர்ந்த விதம் அப்படி கூட சொல்லலாம். நான் ஊர்ல வளர்ந்ததுனால அப்படி கூட இருக்கலாம். அ எளிமையா இருக்கிறது எனக்கு வந்து ரொம்ப புடிக்கும். அது ரொம்ப மாடர்னா அந்த மாதிரி எனக்கு புடிக்காது. அ எளிமையா இருக்கணும். இருக்கிறத வச்சுட்டு நம்ம சந்தோஷமா இருக்கணும். நமக்கு வந்து ஒரு கடன் இல்லாத ஒரு லைஃப் இருந்தா போதும். அப்படிதான் நான் நெனச்சுக்குவேன். அ கடவுள் வந்து நமக்கு குடுத்தாருன்னா ஓகே. இல்லன்னா பரவால்ல. நமக்கு வந்து பிரச்சனை இல்லாம நம்ம லைஃப் வந்து சுமூகமா போனுச்சுன்னா போதும். அப்படிதான் நான் நெனச்சுக்குவேன். அந்த ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் அமௌண்ட் வந்தது கூட எனக்கு மனசுக்குள்ளார வந்து ஒரு உறுத்தலாவே தான் இருந்தது எனக்கு. அ சரி என்னடா இது? யாரோட பணம்னே தெரியலையே இது. இது வந்து நம்ம அக்கவுண்ட்டுக்கு வருது. இது என்னைக்கு இருந்தாலும் நமக்கு பிரச்சனை தானே! இது தவறுதலா நமக்கு வந்திருக்குமா? அ இது ஃப்யூச்சர்ல ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா? அப்படிலாம் நான் நெனச்சுக்கிட்டு, சரி மனசுக்குள்ளாரே வச்சுட்டு, சரி இதுக்கான ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நெனச்சுட்டே இருந்தேன். அப்புறமா ஐயா வந்துட்டு கால் பண்ணாரு. நான் சொன்னேன், "இங்க இல்ல நானு" அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். சரிம்மா நான் வந்து கருவாடுலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அ அதெல்லாம் ஸ்மெல்லா இருக்குதும்மா. அ அத வந்து யாரையாவது அனுப்புங்க. நான் வந்து குடுத்துட்டு நான் போறேன் அப்படின்ட்டு சொன்னாரு. அ என்னங்கய்யா இந்த மாதிரி வந்து நீங்க ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு நான் சொன்னேன். இல்லம்மா ஃபோன்ல வந்து பேலன்ஸ் இல்லாதனால என்னால பண்ண முடியல அப்படின்னுட்டு சொன்னாரு. அ ரொம்ப கஷ்டமா தான் இருந்தது. அவர் வந்துட்டு நம்மளால பார்க்க முடியல அப்படின்னு நினைக்கும்போது கஷ்டமா தான் இருந்தது. அவர் சொன்னாரு, "பரவாயில்லம்மா இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம்" அப்படின்னுட்டு சொன்னாரு. சரி நானும் வந்து "சரிங்க ஐயா நீங்க கவலைப்படாதீங்க. அடுத்த முறை நீங்க வந்தீங்க அப்படின்னாக்கா சொல்லுங்க, நான் வந்து பார்க்குறேன்" அப்படின்னுட்டு சொன்னேன். அவரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, கருவாடு வந்து நமக்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க கருவாடு. இந்த ஊர் கருவாடுக்குமே, அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய கருவாடுக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அவ்ளோ வித்தியாசம். இங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ரொம்ப க கருப்பு அதாவது நல்லா காஞ்சி போயி அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாவே இருக்காது. அவர் வாங்கிட்டு வந்த கருவாடு வந்து அவ்ளோ ஃப்ரெஷ்ஷா இருக்குது. பாருங்க நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அது பாருங்க நீங்க.
பாருங்க, இந்த கருவாடெல்லாம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. நான் இன்னும் இதை வந்து வெயிலில் எடுத்து காய வைக்கலைங்க. ஏன்னா வந்து பக்கத்துலேயே நின்று காய வைக்கணும். அதனால தான் வந்து நான் காய வைக்கல. இன்னைக்கு தான் முடிஞ்சால் காய வைக்கணும். பக்கத்துலேயே நிற்கணும் ஒரு மணி நேரம். இது பாருங்க, நெத்திலி வந்து அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்காரு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தெரியுமா? அப்படியே வந்து இன்னும் கொஞ்சம் காயணும், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதே போல் இன்னொரு கருவாடு வாங்கிட்டு வந்திருக்காரு. அவ்வளோ அருமையாக இருக்குங்க கருவாடு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே இப்போ பாம்பன் அந்த சைட்லாம் இப்போ சொல்கிறாங்க தெரியுமா, அவங்க ஊர் கருவாடுலாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் பார்க்குறேன். உண்மையாலுமே வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ஃப்ரெஷ்ஷு, அவ்வளோ அருமையாக இருக்குது கருவாடு. இந்த கடல் சைடில் வாழ்கிறாங்கல்ல, இந்த கன்னியாகுமரி, நாகர்கோயில் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்லுவாங்க எங்கள் ஊர் மீன் கருவாடுலாம் சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. நான் கேள்வி தான் பட்டிருக்கேன். ஆனால் இப்போ தாங்க வந்து பார்த்துருக்கேன். உண்மையாலுமே வந்து அவங்க சொல்கிறது உண்மைதான். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது தெரியுமா? அவ்வளோ ஒரு கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லாத மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க கருவாடு. எல்லாமே அரை கிலோ அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்காரு. அவர்கிட்ட எவ்வளோங்க ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் ஒன்றுமே சொல்லலை, ஒன்றுமே பேசலை. அவர் அமௌண்ட்டு சொல்லலை. பரவாயில்லம்மா அப்படின்ட்டு சொன்னார். இது பாருங்க, இது சூப்பராக இருக்குங்க. இந்த க இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைஸ் கருவாடு அருமையாக இருக்கும். இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்காரு. எல்லாமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ அப்படியே மஞ்சள்லாம் போட்டு அவ்வளோ சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் காய வைக்கணுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னை பார்க்குறதுக்காக பாம்பன்லேருந்து வந்தவங்க வந்து எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அவருடைய அன்பு வந்து அளவில்லாதது. அவர் வந்து ஒரு என்னுடைய தகப்பன் தகப்பனார் மாதிரி தாங்க நான் சொல்லுவேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாசமாக எனக்காக வாங்கிட்டு வந்துட்டு, நான் இங்கே இல்லை அப்படின்னாலுமே வந்து அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு நான் ஆள் அனுப்பி இதை வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாருங்க எவ்வளோ கருவாடு அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காருன்னு பாருங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து எனக்காக வந்து என் மேலே வந்து ஒரு பாசம் வச்சு கொண்டு வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதே போல் அதுக்கப்புறமா அவர் கால் பண்ணி பேசினதுக்கு அப்புறமா என்ன சொன்னார்னாக்கா, அம்மா ரெண்டு ஐநூறு அனுப்புனேனே வந்ததா அப்படின்னு கேட்டார். அப்போதான் நான் கேட்டேன். அந்த பேர் சொல்லி கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, இல்லைம்மா நான் வெளியில தான் கொடுத்து நான் போட சொன்னேன், பேர் தெரியாது, நெட் சென்டரில் போய் கொடுத்து போட சொன்னேன் அப்படின்ட்டு சொன்னார். அவர் எனக்கு ஜிபே இருக்குதா இல்லையா எதுவுமே அவர் கவனிக்கல. என்னுடைய நம்பரை கொடுத்து அவர் வந்து ஜிபே பண்ண சொல்லியிருக்காரு. அந்த அமௌண்ட்டும் வந்தது. அதுக்கப்புறமா அவர் என்ன சொன்னார்னா, பெருநாளுக்காக நான் கொடுத்துருக்கேம்மா, பிள்ளைகளுக்கு வந்து கொடுத்துருங்க, பிள்ளைகளுக்கு வேலை செய்கிறவங்களுக்கு கொடுத்துருங்கம்மா அப்படின்னுட்டு அவர் சொன்னார்.
அதாவது என் ப எங்கள் பாப்பாவுக்கு ஆயிரம் ரூபாய், எங்கள் பையனுக்கு ஆயிரம் ரூபாவும், வேலை கடையில் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு ஐநூறுரூபா நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னுட்டு சொன்னார். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கு வந்து அந்த பணத்துக்கு வந்து எனக்கு விடையும் கிடைச்சது. இன்னொன்று என்னன்னாக்கா, நான் எதுவுமே அவர்கிட்ட அதிகமாக பேசினது கூட கிடையாது. ஒரு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டி தான் அவர்கிட்ட நான் பேசியிருப்பேன். ஃபோன் காலில் வந்து ரெண்டு வாட்டி தான் பேசியிருப்பேன். மற்றபடி நான் அவர்கிட்ட பேசினதே கிடையாது. அவருடைய அன்பு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னுட்டு. பாம்பன் எங்கே இருக்குன்னே தெரியல. நான் இன்ன வரைக்கும் பாம்பனுக்கு போனதே கிடையாதுங்க. ஆனால் வந்து அவர் அங்கேருந்து வந்து எனக்கு இந்த கருவாடெல்லாம் கொடுத்துட்டு அந்த அமௌண்ட்டு வந்து பெருநாளுக்கு அந்த அமௌண்ட்டும் போட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு என்ன சொல்கிறது, இப்படியும் மனிதர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னுட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முகமது மைதீன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாம்பனில் இருக்கிறார் ஐயா. அவங்களுக்கு வந்து மூணு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. பெண் பிள்ளைகளெல்லாம் கட்டி கொடுத்துட்டம்மா, நான் வந்து கிடைக்கிற சமையல் வேலைலாம் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னுட்டு சொன்னார். பெரிய பெரிய ஆர்டர்ஸ்லாம் வந்துச்சுன்னா போய் வேலை செய்வாராம். சின்ன சின்ன ஆர்டர்ஸ் வந்ததுன்னா அவரே சமைச்சு கொடுப்பாராம். அந்த மாதிரி தான் சொன்னார். முகமது மைதீன் ஐயா, உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து என்னை வந்து பார்த்துட்டு பார்க்கணுங்கிறதுக்காக இந்த பரிசுகள் அன்பளிப்பு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ரொம்ப நன்றிங்க ஐயா. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் பிள்ளைகள் எல்லாமே நல்லா இருக்கணும், நீங்கள் நீண்ட ஆயுளோடு இருக்கணும். அவ்வளோதான், எனக்கு வேற சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையாது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க எனக்கு. ஐயா வந்து பார்க்க முடியலேங்கிறது தான் ஒரு கஷ்டம் எனக்கு. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்தாருனாக்கா அவரை போய் பார்க்கணும். என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. மனிதர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவோ விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க. என் என் மேலேயும் ஒரு பாசம் வச்சு எனக்காக என்னை மதித்து அவ்வளோ தூரத்திலேருந்து அவருடைய நேரத்தை செலவழித்து அவருடைய பணத்தை செலவழித்து வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னுடைய சப்ஸ்கிரைபர் அவர் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர். இந்த மாதிரி நிறைய சகோதரர்கள் வந்து வெளிநாட்டிலேயும் வந்து எனக்கு நிறைய சகோதரர்கள் இருக்காங்க. என்னோடய வீடியோஸ் வந்து பிடிச்சு பார்க்குறவங்க எல்லாருமே இருக்காங்க. கால் பண்ணுவாங்க, கால் பண்ணி பேசுவாங்க. சூப்பராக இருக்கும் உங்கள் வீடியோஸ் எல்லாமே, ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப எளிமையாக இருக்குது, பரவாயில்ல நீங்கள் ரொம்ப உழைப்பாளி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க. ஏன் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய சகோதரிகளும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அக்கா எனக்கு நீங்கள் தான்க்கா வந்து மோட்டிவேஷ்னல், நீங்கள் தான் எனக்கு வந்து ரோல் மாடல், என்னோட மோட்டிவேஷனே நீங்கள் தான்க்கா அப்படின்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. நான் அதுக்கு என்ன சொல்லுவேன்னா, அவங்கவுங்களுக்குள்ளார வந்து திறமைகள் இருக்குது, அந்தந்த திறமைகளை வந்து வெளிப்படுத்துங்க அப்படின்னுட்டு நான் சொல்லுவேன். ஒரு சிலருக்கு வந்து என்னோட வீடியோ பார்க்குறதுக்கு வந்து போரிங்காக இருக்கும். எதனாலன்னா வந்து என்னுடைய குடும்ப சூழ்நிலைகளை வச்சு தான் நான் வீடியோஸே பண்ணுவேன். நான் வெளியில் போகிறதுக்கான சூழ்நிலை வந்து எனக்கு அமையல. நான் வெளியில் போயிட்டு வீடியோ போடுற அளவுக்கு எனக்கு இன்னும் வந்து என்னுடைய வாழ்வாதாரம் வந்து மேம்படலை அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எனக்கு நான் என்ன செய்கிறேனோ அதை வீடியோ எடுத்து போடுறேன். அதை பிடிச்சிருந்தா பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து புது பிஸ்னஸ்க்காக நான் ஓடிஜி வாங்கியிருக்கேன். தம் ரூட் பண்ணலான் இருக்கேன். தம் ரூட், அதுக்கப்புறம் பிஸ்கெட்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய என்னென்ன ரெசிபிஸ் இருக்கோ அதெல்லாம் வந்து நான் முட்டை மிட்டாய் அதெல்லாமே பண்ணலாம். முஸ்லீம்ஸ் ட்ரெடிஷ்னல் ஃபுட் வந்து நான் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். பார்க்கலாம், ஃப்யூச்சரில் வந்து ப்ரௌனியும் நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் நான் இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. உங்களில் என்னை ஒருத்தியாக நினச்சிக்கோங்க, உங்களுடைய சகோதரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா என்னுடைய வாழ்வாதாரம் வந்து மேம்படும். அதனால எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ மூலியமாக நம்ம முகமது மைதீன் ஐயாவுக்கு வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.